ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா செத்துருவான், சீனாக்காரன் சூதாடாம இருந்தா செத்துருவான், அதே நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான்.
சார் வீடு வாடகைக்கு வேணும்.
சொல்லுப்பா. ஃபேமிலியா பேச்சுலரா?
பேச்சுலர் தான்.
பேச்சுலருக்குலாம் வீடு கொடுக்கறது இல்ல.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஏய், இந்த வீட்ல தோசை இருக்கு.
யோ வாய முடியா, சும்மா லூசு மாதிரி பேசிட்டு. காலையில டிஃபன் பண்ணது நானு, தோசை இல்ல பூரி தான் இருக்கு.
பிரபல ரவுடி கத்தியால் குத்தி கொலை.
கத்தி எடுத்தவன் கத்தியால தான்டா சாவான்.
அப்போ கல்யாணம் பண்ணவன்
கத்தியே சாவான். ஏண்டா எங்க உணர உன் பொண்டாட்டிய காணோம்?
அவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுடா.
இது என்னடா களிமண்ணுக்கு வந்த வாழ்வு? வாழ்த்துக்கள் உணர. எந்த ஏரியாவுல வேலை?
ஏரியாவா? ஏரியில தான்டா வேலை.
என்னையா சொல்ற?
ஆமாண்டா, 100 நாள் வேலை.
மானம் கெட்டவன மண்ணு வெட்டவா போயிருக்கான் அந்த குந்து.
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டம் கூட்டமா போனாங்க. என் பேச்சுல சொல்லு இல்லையா பொருள் இல்லையா, சொல்லு முறுக்கு பொருள் முறுக்கு எடுத்தறி கல்லுதான் இல்ல.